ஹலோ காய்ஸ், வணக்கம். Welcome to Magizhvomfamily. இந்த வீடியோவில் நம்ம pondicherry போன vlog தான் பார்க்க போகிறோம். நாங்கள் pondicherryயில் எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தோங்க. இந்த pondicherry பக்கத்தில் இருக்க ஒரு ஐலாண்டுக்கு எங்களை கூட்டிகிட்டு போனாங்கங்க. அதுக்காக தான் நாங்கள் இப்போ இந்த பிளேஸ்க்கு வந்திருக்கோம். அங்கே நிற்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு போட்டில் தான் நம்ம அந்த பிளேஸ்க்கு போக போகிறோங்க. அந்த ஐலாண்டுக்கு இந்த போட்டில் போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு 350 ரூபாங்க. எப்படி தான் அந்த தீவு இருக்கும்னு பார்க்கறதுக்கு எங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சுங்க. போட்டில் போகும்போது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு.
அப்படியே எடுத்துறேன், அப்படியே அப்படியே திரும்பி எடு.
அந்த பிளேஸ்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க.
தாரு.
இப்போ நம்ம அந்த தீவுக்கு வந்துட்டோங்க. தீவுக்கு அந்த பக்கமாக இருக்கிற பீச் பேர் பாரடைஸ் பீச்சுங்க. இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம்.
ஆ, போகலாம் போகலாம்.
கத்துற கத்துல. அந்த பீச்சு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இங்கே ஃபோட்டோ ஷூட் பண்ணுற மாதிரி பிளேஸ் ரொம்ப அழகாக நீட்டாக இருந்துச்சுங்க. எங்கள் ஃப்ரெண்டோட மேரேஜுக்கு கூட இங்கே தான் ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த மெமரிஸ்லாம் ரீகலெக்ட் பண்ணி எங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க.
ஏய், அந்த ரைடிங் போறீங்களா?
யாரோ என்ன பண்ணக்கூடாது, மண்ணு கண்ணில் படுது.
எடுக்குவா?
இங்கே பேராகிளைடிங்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கங்க.
ஜூம் பண்ணி எடுக்குவா அப்படி?
அதில் போகிறதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சுங்க. அதே நேரம் ரொம்ப பயமாகவும் இருந்துச்சு. எவ்வளோன்னு கேட்டால் ஒரு ஆளுக்கு 4000 5000 சொல்கிறாங்க. அவ்வளோ பட்ஜெட்டுக்கெலாம் நம்ம எங்கே போகிறதுன்னு சொல்லி நாங்கள் போகலங்க. அதுக்கு பதில் அந்த பீச்சிலே உட்காந்து நல்லா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோங்க. எங்கள் பசங்க செம்ம ஆட்டோங்க. ஒரு நிமிஷம் கூட உட்காரல, நல்லா விளையாடி விளையாடி டயர்டாயிட்டாங்க.
அங்கங்கே இந்த மாதிரி ஷெட்டு போட்டிருந்தாங்க.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு தாரு, ஹாய் சொல்லு.
அதனால் வெயிலில் ரொம்ப கஷ்டப்படாமல் இதில் உட்காந்துட்டு இருந்ததுனால எங்களுக்கு டைம் போனதே தெரியலங்க.
ம்,
அன்னைக்குன்னு பார்த்து செம்ம வெயிலுங்க.
வா வா.
நான் போட்டோ எடுத்து கொடுத்தேன்ல.
இங்கே பார்த்தீங்கன்னா பீச் மோட்டர் சைக்கிள்னு சொல்லிட்டு ஒரு ரைடு இருந்துச்சுங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. பீச்சில் அழகாக பைக் ஓட்டிகிட்டு போகிறாங்க பாருங்கள். அங்கே ஒரு வியூ பாயிண்ட் டவர் மாதிரி கட்டி வச்சுருந்தாங்கங்க. ஏறி நின்று பார்த்தா பீச் முழுக்க ரொம்ப அழகாக தெரியுது. அது மேலே வந்தோடனே செம்ம காற்றுங்க. சரின்னு அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து நல்லா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். மேலே இருந்து பார்க்கும் போது அந்த வியூ எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அடுத்து நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போனோங்க. வீட்டுக்கு போகிற வழியில் சண்டே மார்க்கெட் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கே போய் கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போனோங்க. நெக்ஸ்ட் டே திரும்பவும் அங்கேருந்து கிளம்பி நாங்கள் மெரினா பீச்சுக்கு போனோங்க. மெரினா பீச்சுன்னு சொன்னதும் நம்ம சென்னையில் இருக்க மெரினா பீச்சுன்னு நினச்சிடாதீங்க. இது நம்ம பாண்டி மெரினா பீச்சுங்க. இங்கே பீச்சுக்கு நடுவில் கல்லெல்லாம் போட்டு ஒரு பாலம் மாதிரி கட்டி வச்சுருந்தாங்கங்க. இந்த சினிமாலெல்லாம் இந்த மாதிரி பீச்சுக்கெலாம் போயிட்டு அங்கே போய் பைக்கை நிப்பாட்டிட்டு காரை நிப்பாட்டிட்டு பேசுவாங்கல்லங்க. அப்போத்துலேருந்து இந்த மாதிரி இப்போ ஒரு பிளேஸ்க்கு போகணுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குங்க.
இங்க பா, இந்த பக்கம் பீச், இங்க பா, இந்த பக்கம் பீச், நடுவுல நம்ம எப்படி முன்னாடி போ, இங்க திரும்பு, நடந்து வாங்க.
நீங்கள் இந்த மாதிரி பிளேஸ்க்கு போயிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த லைன் கிஸ் கொடு.
அந்த எட்ஜில் போய் நின்று பீச்சை பார்த்தா பீச் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அந்த இடத்துல செம்ம காற்று. கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்து கடலை ரசித்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். மேகம்லாம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக வானத்தை விட்டு இறங்கி கீழே வந்து நிற்கிற மாதிரி இருக்குல்ல. அதை நேரில் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. மேகம்லாம் ரொம்ப கருத்து மழை வர மாதிரி ஆயிடுச்சுங்க. மழை வந்து பசங்க நனைஞ்சிட போகிறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வேக வேகமாக அந்த பிளேஸை விட்டு கிளம்பிட்டோங்க. பீச்சுக்கு ஆப்போசிட்லேயே ஃபுட் கோர்ட்டும் ப்ளே ஏரியாவும் இருந்துச்சு. அங்கே போனோங்க.
உனக்கு.
ரிட்டர்ன் போகணும், ரிட்டர்ன் போகணும், போகணுமா? அம்மா ஏமா இப்படியே வாமா.
இந்த பொண்ணு.
ஓகே, இப்போ விழா குழு எல்லாம் ஒரு பலத்த கரகோஷம் கொடுத்துருங்க. எங்க ஃபர்ஸ்ட் பிரைஸ், எங்க செகண்ட் பிரைஸ் பா. சர்டிபிகேட்ல எங்க ஃபர்ஸ்ட் எழுதுங்க, எங்க செகண்ட் எழுதி கொடுங்க. நீங்க அங்க ஆப்போசிட்ல போங்க. நீங்க எங்க வந்தீங்க?
நீங்க எந்தாண்ட வந்துடுங்க, மேலே ஏறுங்க, திட்டுவாங்க.
நீங்க வரக்கூடாது. இல்ல, இப்போ ஒரு 5 பேர் தான் நடத்த போறோம்.
உன்னை இடிச்சு தள்ளிட்டு போயிடுவாங்க.
அந்த ஃபுட் கோர்ட் பின்னாடியே இந்த ப்ளே ஏரியா இருந்துச்சு. நிறைய ராட்டினம்லாம் இருந்துச்சுங்க.
என்ன சொல்றாங்க? என்னடா சொல்றாங்க?
அதுக்கப்புறம் பசங்க கொஞ்ச நேரம் ராட்டினம் விளையாடிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த 2 நாளுமே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக போச்சுங்க. இங்கேருந்து நாங்கள் எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து அவங்களுக்கு பாய் பாய் சொல்லிவிட்டு அன்றைக்கி நைட்டே நாங்கள் சென்னைக்கு கிளம்பி வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you all.